இந்த மேலதிகமான தொழுகிற tholugai சம்பந்தமான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறணும். ஒன்று, எண்ணிக்கை என்று தொழுகிறதாக இருந்தால் ஹதீஸில் வந்தது 11 தான். எண்ணிக்கை இல்லாமல் ஒருத்தர் தொழலாமா இல்லையான்றதுல கருத்து முரண்பாடு இருக்குது. மூன்றாவது, 11க்கு மேலே எண்ணிக்கையை வரையறுக்கிறது பிதாத். 11க்கு மேலே ஒரு எண்ணிக்கையை வரையறுத்து சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டுறது. 11க்கு மேலே தொழலாமன்று ஒருத்தர் கருதினாரண்டா, அவர் அந்த விளக்கம் அவருக்கு பெற்றுட்டேன்டா, அவர் என்ன செய்யணும்? 15 தொழு, 18 தொழு இப்படி. ஆனால் மக்களுக்கு கொண்டு போய் என்ன 23 அப்படின்னு ஒன்றை நடைமுறைப்படுத்தி அதையே வளமையாக தொழுதுட்டு வர்றது பிதாத்தா இல்லையா? மிக தெளிவான பிதாத். அதில் எந்த ஒரு சந்தேகம் பட வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், ரசூல்லாங்க 11 தொழுதுட்டு இருக்க 23 என்ற ரக்காத்தை அறிமுகப்படுத்தி அதை உலகம் ஃபுல்லாக கடைபிடிச்சி அதை ஒரு ஃபோர்மேட்டாக மாற்றுறது எவ்வளோ பெரிய பிதாத். அது ஒரு பிதாத்தான நடைமுறை, சந்தேகமே கிடையாது. என்ன சொல்லலாமண்டா இஜ்திஹாதுக்குரிய நம்ம எதை சொல்லலாமண்டா, 11க்கு மேலே தொழலாமா இல்லையான்றதை இஜ்திஹாதுக்குரியதுன்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். நமக்கு 11 ரக்காத்து வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாகி கூட்ட மாட்டாங்கன்னு அதில் இந்த சுன்னால நம்ம உறுதியாக நின்றுவோம். 11 அது மற்றதை பிழை என்றுவோம். ஆனால் மற்ற சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூல்லாங்கள்ட்ட வந்து இரவு tholugai எத்தனை என்று கேட்டாங்க. அப்போ அந்த வந்தவருக்கு ரசூல்லாங்க 11 11 இல்லை எல்லாம் எதுவுமே என்ன செய்யலை, விளங்கப்படுத்தலை. ரசூல்லாங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு ரெண்டாக தொழுங்கன்ட்டாங்க. ரெண்டு ரெண்டாக தொழுங்கன்றவர் எப்படி விளங்குவார்? அவர் 15 14ஐயும் விளங்கலாம், 20ஐயும் விளங்கலாம், 24ஐயும் விளங்கலாம், 30ஐயும் விளங்கலாம். ஃபஜ்ரை பயந்தீங்கன்னா witr தொழுங்கன்றாங்க. ஃபஜ்ரை பயந்தீங்கன்னா witr தொழுங்க அப்படின்னா ஒற்றைப்படுத்திக்கங்கன்றாங்க. இவர் வந்து 32 தொழுது விட்டு ஒன்றை தொழுதாலும் ரசூலாங்க சொன்னதுக்கு என்ன முரண் இல்லை, ரசூலாங்க சொன்னதுக்கு முரண் இல்லை என்ற அது ஒரு பலமான வாதம், சாதாரண வாதமும் அல்ல, ஒரு பலமான வாதத்தை வைக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு கருத்து முரண்பாடு உள்ள விஷயம் இது. இந்த கோணத்தை புரிஞ்சு கொண்டு அந்த மனிதருக்கு சொல்லப்பட்டதை வைத்து இதுதான் அப்படி என்று தொழலாம் என்று சொல்கிறது ஒரு சைடு. ரசூல்லாங்க எப்படி தொழுதாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம் என்று சொன்னால், அதில் ரசூலாங்க மாற்றம் இல்லாமல் கடைபிடிச்சிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குற டைமில் இது கிட்டத்தட்ட ஒரு ஃபஜ்ருடைய முன்னால் 2 ரக்கா சுன்னத்தை யார் நாலா தொழுதா பிள்ளைண்டுவோம். ஃபஜ்ருடைய 2 ரக்கா சுன்னத்தை நாலா தொழுதா பிள்ளைண்டுவோம். லுஹருக்கு முன்னால் 2 4 2 ரெண்டா தொழுகிறத ஆறா தொழுதா என்ன செய்வோம், பிள்ளை என்று சொல்லுவோம். அதே போல் மகரிபுக்கு பின்னால் 2 ரக்கா சுன்னத்து இருக்கிறதை யாரா 4 தொழுதோம்னா பிள்ளை என்று சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி ரசூலாங்க இதை கடைபிடிச்சிக்கிறாங்க தொடர்ந்து. எனவே நாங்கள் வந்து அதில் எப்படி பிள்ளைன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இதையும் என்ன செய்கிறோம், நம்ம பிள்ளை என்று சொல்கிறோம். 11க்கு மேலே என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அதே நேரம் 11க்கு மேலே தொழலாமா இல்லையான்ற கருத்து முரண்பாடு ஒரு நியாயமான ஒரு கருத்து முரண்பாடு. அந்த கருத்து முரண்பாட்டுக்கு ஒரு வலு இருக்குது. ஆனால் என்ன கவலைண்டா, இந்த 11க்கு மேலே தொழுகிறவங்க 11 தொழுகிறவங்களை பார்த்து நகைக்கிறதும் சிரிக்கிறதும் என்ன தொழுதா குறைஞ்சிட்டு போறான்னு கேட்கிறதும் சுண்ணாவை அவர்கள் நகைப்பதற்கு சமம். ஏனெண்டா அவர் பின்பற்றது யாரை? அல்லாஹ்வுடைய தூதரை. 23 வருட காலத்தை சொல்லி பின்பற்றாங்க, சஹாபாக்களை சொல்லி என்ன செய்கிறாரு? பின்பற்றாரு. அப்படி பின்பற்றிட்டு போகிறவரை அவர் வந்து ஒரு அவர் 2 அவர் நீங்கள் தொழுவிச்சாலும் பின்னால் தொழுகிறதுக்கு ரெடி ஆகிக்கிறார். நீங்கள் 23 ஃபாஸ்ட்டுக்காக வேண்டி வேகமாக தொழுது விட்டுட்டு அவரை பார்த்து நகைக்கிறதுன்றது அவர் ஷோட்டாக உட்காந்துற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் என்னென்னா 20 நிமிஷத்தில் அவர் பேர் உட்காந்துட்டாரு, 40 நிமிஷம் ஆக்கிறது 23 நீ தானே. அப்போ நீங்கள் 23 வந்து குறைச்சிட்டீங்கன்னு, 23 குறைச்சனால 11 அப்படி போய் உட்காடுறான். நீங்கள் இதையே 2 அவர் தொழுவிச்சிங்கன்னு சொன்னால் அந்த 8க்குரிய மரியாதை என்ன செஞ்சிங்க விளங்கிக்கு, 8 சிறப்பாகவும் உங்களுக்கு விளங்கிக்கும். சட்டப்படி நீட்டி அழகாக தொழுவிச்சாங்கன்னு சொன்னால் 8உடைய சிறப்பு என்ன செஞ்சிடும்? விளங்கிடும். எனவே இதுதான் இங்குள்ள பிரச்சனை. கருத்து முரண்பாடுகளில் எது நியாயம்? 11 தாண்டி ஒரு எண்ணிக்கையை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினால், வளமைப்படுத்தினால் அது பித்அத். ஆனால் 11க்கு மேலே தொழலாமா இல்லையான்றது ஒரு கருத்து முரண்பாடு உள்ள நியாயமான ஒரு கருத்து முரண்பாடு. அதே நேரம் 11க்கு மேலே தொழுகிறவங்களை பற்றி எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா அது பிழையானது, அது தவறானது. ஆனால் அது பிதத்தை என்ன செய்ய மாட்டோம், நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா கருத்து முரண்பாட்டுக்கு ஒரு நியாயமிக்கு 11 தான் சுன்னா, மிக சரியானது. அதை நம்ம ஹதீஸில் நம்ம பார்க்குறோம் என்றது. இது தொழுகை சம்பந்தமான விஷயம்.